ராவணன் ராமருடன் நடந்த முதல் நாள் போரில் வில், அம்பு, கிரீடம் என அனைத்தையும் இழந்து கவலையுற்று அரண்மனைக்கு வந்தான். தன் பாட்டன் மாலியவானிடம் இன்று போரில் நடந்த அனைத்தையும் மிக வருத்தத்துடன் கூறினான். ராவணன் சொன்னதைக் கேட்ட மாலியவான், பேரனே, நீ போருக்கு செல்வதற்கு முன் நான் ராமனின் திறமையை பற்றி கூறினேன். ஆனால் நீ அதை அலட்சியம் செய்து விட்டாய். உன் தம்பி விபீஷணன் கூறியவற்றையும் நீ கேட்கவில்லை. மாற்றான் மனைவியை விரும்பினால் நெருப்பில் விழுந்த புழுவின் நிலைமைதான் கிடைக்கும். கற்பில் சிறந்தவளாய் விளங்கும் சீதையை விரும்புவது தவறானது. ஆதலால் நீ சீதையை ராமனிடம் ஒப்படைத்துவிட்டு ராமனின் கருணையை பெறுவாயாக. இதனால் உன் அசுர குலமும் தழைக்கும் என்றார். அப்பொழுது அரசவையின் முதலமைச்சர் மகோதரன் அங்கு வந்தான். அவன் மாய வேலை செய்வதில் வல்லவன். மகோதரன் ராவணனிடம், அரசே, ஒருவன் மனதில் அச்சம் வந்துவிட்டால் அது அவனை அழித்துவிடும். உங்கள் ஆற்றலுக்கு நிகரானவர் இவ்வுலகில் எவரும் இல்லை. அனைத்தையும் வென்றவர் நீங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வெல்பவர் நாளை தோற்பார். இன்று தோற்றவர் நாளை வெல்வார். இதுவே உலக நியதி. ஆதலால் நீங்கள் உங்கள் பாட்டன் சொல்லை கேட்டு சீதையை ராமனிடம் ஒப்படைத்து விடாதீர்கள். இவ்வாறு செய்தால் தேவர்கள் உங்களை பார்த்து சிரிப்பார்கள். இவ்வாறு நீங்கள் வருந்திக் கொண்டிருந்தால் அந்த வானரங்கள் நம்மை எளிதாக அழித்து விடுவார்கள். இன்று நீங்கள் தோற்றிருக்கலாம், ஆனால் நாளை நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதை மனதில் கொள்ளுங்கள் என்று ராவணனை ஊக்கப்படுத்தினான். பிறகு மகோதரன், உங்கள் தம்பி கும்பகர்ணனை அனுப்பலாம் என்றான். மகோதரனின் சொல்லை கேட்ட ராவணன் மனம் தேறினான். உடனே தன் ஏவலாட்களை அனுப்பி கும்பகர்ணனை அழைத்து வரும்படி கட்டளையிட்டான். ஏவலர்கள் கும்பகர்ணனின் மாளிகையை அடைந்தனர். அங்கு கும்பகர்ணன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். ஏவலர்கள் கும்பகர்ணனை எழுப்ப முயன்றனர். எவ்வளவு முயன்றும் கும்பகர்ணனை அவர்களால் எழுப்ப முடியவில்லை. பிறகு அவர்கள் இரும்பு தூணால் அவன் தலையிலும் செவியிலும் மோதினார்கள். அதற்கும் அவன் செவி சாய்க்காமல் தூங்கிக் கொண்டிருந்தான். பிறகு கிங்கரர்கள் வந்து இரும்பு உலக்கையினால் கும்பகர்ணனை இடித்து எழுப்ப முயன்றனர். இவர்கள் எவ்வளவு முயன்றும் கும்பகர்ணனை எழுப்ப முடியவில்லை. பிறகு கிங்கரர்கள் ராவணனிடம் சென்று கும்பகர்ணனை எவ்வளவு முயன்றும் உறக்கத்திலிருந்து எழுப்ப முடியவில்லை என்றனர். ராவணன் யானைகளை விட்டு மிதிக்கச் செய்து எழுப்புங்கள் என்றான். அவ்வாறே யானைகளை விட்டு மிதிக்கச் செய்து கும்பகர்ணனை எழுப்ப முயன்றனர். அப்படியும் கும்பகர்ணன் எழுந்தபாடில்லை. மறுபடியும் கிங்கரர்கள் ராவணனிடம் சென்று யானைகள் மிதித்தும் கும்பகர்ணன் எழவில்லை என்றனர். ராவணன் 1000 மல்லர்களை அழைத்து வந்து கும்பகர்ணனை எழுப்பச் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். மல்லர்கள் அங்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் கும்பகர்ணனை பார்த்து பயந்து நடுங்கினார்கள். அவர்கள் கும்பகர்ணனை அடித்து எழுப்ப பயந்து அவன் காதருகில் சங்கு, தாரை போன்ற ஊது கருவிகளை கொண்டு பெரும் ஓசை எழுப்பினர். இதற்கும் கும்பகர்ணன் சிறிதும் அசைவு கொடுக்கவில்லை. பிறகு கும்பகர்ணனின் மார்பிலும் தலையிலும் தாடையிலும் மூட்டுகளிலும் அடித்தனர். அவர்கள் எவ்வளவு அடித்தும் கும்பகர்ணன் எழுந்த பாடில்லை. அவர்கள்தான் அடித்து அடித்து சோர்ந்து போனார்கள். மறுபடியும் கிங்கரர்கள் ராவணனிடம் சென்று கும்பகர்ணன் எழவில்லை என்றனர்.
ராவணன் குதிரை படைகளை கும்பகர்ணன் மீது ஓடவிட்டு எழுப்புங்கள் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே கிங்கரர்களும் செய்தனர். ஆனால் இதுவும் பயனற்று போனது. குதிரை படைகள் கும்பகர்ணன் மீது சென்றது. அது அவனுக்கு தாலாட்டுவது போல் இருந்தது. இதனால் அவன் ஆழ்ந்த தூக்கத்திற்குச் சென்றான். இவ்வளவு முயற்சி செய்தும் கும்பகர்ணன் எழுந்த பாடில்லை என்று ராவணனிடம் சென்று கூறினர். இதற்கு மேல் என்ன செய்வதென்று ஆலோசனை கேட்டனர். ராவணன் அவர்களிடம் வாள், சூலம், உலக்கை இவற்றை கொண்டு தாக்கியாவது கும்பகர்ணனை எழுப்புங்கள் என்றான். பிறகு 1000 வீரர்கள் கும்பகர்ணனின் கன்னங்களில் வாள், சூலம், உலக்கை கொண்டு தாக்கினர். அப்பொழுது கும்பகர்ணன் ஒரு பூதம் போல் எழுந்து அமர்ந்தான். தூக்கத்தில் இருந்து எழுந்த கும்பகர்ணனால் பசியை தாங்க முடியவில்லை. உடனே அவன், உணவு எங்கே என்றான். உடனே சமைக்கப்பட்ட உணவுகள் வண்டி வண்டியாக கொண்டு வரப்பட்டது. பிறகு நூற்றுக்கணக்கான குடங்களில் கொண்டு வரப்பட்ட கள் அனைத்தையும் குடித்தான். இவ்வளவு சாப்பிட்ட பிறகும் கும்பகர்ணனுக்கு பசி இன்னும் அதிகமானது. பசி அடங்காததால் 1200 எருமை கிடாக்களை தின்ற பிறகு அவன் சிறிது பசியாறினான். பிறகு அவன் உறங்கச் சென்றான். அப்போது கிங்கரர்கள் பயந்து சென்று உன் அண்ணன் ராவணன் அழைத்ததாக அவன் காதில் சென்று கூறினார்கள். பிறகு அவன் ஒரு நெடுமலையைப் போல் எழுந்து சென்றான். கும்பகர்ணன் அரசவைக்கு சென்றடைந்ததும் ராவணனின் கால்களில் வீழ்ந்து வணங்கினான். ராவணன் கும்பகர்ணனை தன் தோளோடு தழுவிக்கொண்டான். அங்கு கும்பகர்ணன் தனக்கு விசாலமாக இருக்கும் ஓர் அரியணையில் அமர்ந்தான். பிறகு ராவணன் கும்பகர்ணனுக்கு நல்ல உடைகளையும் விசேஷமான ஆபரணங்களையும் கொடுத்து அணிந்து கொள்ளச் செய்தான். சந்தன குழம்பை கொண்டு வரச் செய்து அதையும் அவன் உடலெங்கும் பூசிக்கொள்ளச் செய்தான். அவன் மார்பில் கவசத்தை அணிவித்து நெற்றியில் வீரப்பட்டத்தை கட்டி போருக்கு தயார் செய்தான். இதையெல்லாம் பார்த்த கும்பகர்ணன் ராவணனிடம், எனக்கு சிறப்பு செய்வதெல்லாம் எதற்காக என்றான். அதற்கு ராவணன், 2 மானிடர்கள் 70 வெள்ளம் வானர சேனையோடு இங்கு வந்துள்ளனர். அவர்கள் இலங்கையை சூழ்ந்து போரிட்டு என்னையும் வென்று விட்டார்கள். ஆதலால் நீ சென்று அவர்களை உன் பசிக்கு இரையாக்கிக் கொள் என்றான். இதை கேட்டதும் கும்பகர்ணன் திடுக்கிட்டான். அண்ணா, போர் வந்துவிட்டதா? கற்புடைய சீதையின் துயரம் இன்னமும் தீரவில்லையோ? தேவலோகத்திலும் மண்ணுலகத்திலும் வளர்ந்த நமது புகழ் அழிந்து போனதோ? நாம் அனைவருமே அழியப் போகும் காலம் வந்துவிட்டதோ? ஒருவனுக்கு நிலம் காரணமாகவும் பதவி காரணமாகவும் போர் வரும். ஆனால் உனக்கு ஒரு பெண்ணின் காரணமாக போர் வந்துவிட்டது. ஆனால் இன்று உனக்கு சீதையினால் அழிவு நேர்ந்து விட்டதே. அன்று அரசவை ஆலோசனையின் போது நானும் விபீஷணனும் பாட்டன் மால்யவானும் சீதையை விடுவிக்குமாறு சொன்ன அறிவுரைகளை நீ கேட்கவில்லை. விதியின் செயலை நாம் என்ன செய்வது? நம் குலத்தின் பண்பு அழிந்துவிட்டது. நம் உறவினர்களும் சேனைகளும் நம் குலமும் அழிய வழிவகுத்து விட்டாய். உன் நிலைமையை நினைத்தால் என் உள்ளம் பதறுகிறது. இனி நம் அசுர குலம் வாழுமோ வாழாதோ என்பது தெரியவில்லை என்றான். மேலும் கும்பகர்ணன், அண்ணா, முன்பு நீ தர்மத்தை கடைபிடித்ததால் வலிமையும் செல்வமும் உனக்கு புகழை தந்தன.
ஆனால் எப்போது நீ தர்மத்தை மீறினாயோ அப்போதே உன் அழிவை நீ தேடிக்கொண்டு விட்டாய். இனி உன்னை எவராலும் காப்பாற்ற முடியாது. ராமலட்சுமணரின் வாக்கில் சத்தியமும் குணத்தில் நல்லொழுக்கமும் நிறைந்துள்ளது. ஆனால் நமக்கு நெஞ்சில் வஞ்சகமும் வாக்கில் பொய்யும் செயலில் பாவமும் நிறைந்திருக்கின்றது. இவ்வாறு இருக்கையில் நமக்கு எப்படி வெற்றி உண்டாகும்? நான் உனக்கு கடைசியாக ஒன்று சொல்கிறேன். கடலை கடந்து வந்த வானரங்களுக்கு துணையாக ராமலட்சுமணர் இருக்கின்றனர். சீதை அசோகவனத்தில் பெரும் துன்பத்தில் உள்ளாள். வாலியின் மார்பை துளைத்த பாணமும் இன்னும் ராமனின் அம்பு புட்டியில் உள்ளது. ஆகவே நீ சீதையை ராமரிடம் சென்று ஒப்படைத்துவிட்டு விபீஷணனுடன் சேர்ந்து வாழ்வதே நலம். அதுவே உனக்கும் நம் குலத்துக்கும் நல்லது. இல்லை என்றால் நம் அரக்க குலம் அழிவது நிச்சயம் என்றான். கும்பகர்ணனின் அறிவுரையை கேட்டு கொதித்து எழுந்த ராவணன் காலினால் நிலத்தை ஓங்கி மிதித்தான். கும்பகர்ணா, எனக்கு அறிவுரை சொல்ல நான் உன்னை இங்கு அழைக்கவில்லை. நீ எனக்கு அறிவுரை கூற அவசியமும் இல்லை. நான் 1000 பேருக்கு அறிவுரை கூறுபவன். நான் கல்லாத கலையும் இல்லை. நான் வெல்லாத போரும் இல்லை. வெள்ளிமலையை அள்ளி எடுத்த தோள்களை உடைய என்னை அந்த மனிதர்கள் அசைக்க முடியாது. அந்த குரங்குகளைப் போல் நீயும் அந்த மனிதர்களை வணங்கி விபீஷணனுடன் சேர்ந்து கொள். அதுதான் உனக்கு பொருந்தும். உன் வீரம் பயனற்று போனது. நீ போருக்கு தகுதியில்லாதவனாக ஆகிவிட்டாய். போ, இன்னும் மாமிசங்களும் கள்ளும் மீதம் உள்ளது. அதை உண்டுவிட்டு போய் உறங்கு. என் பகைவரை எப்படி அழிப்பது என்பது எனக்கு தெரியும். நீ இங்கிருந்து செல் என்றான். பிறகு ராவணன் தன் ஏவலாட்களை அழைத்து, என் தேரையும் ஆயுதங்களையும் கொண்டு வருக. நானே போருக்குச் சென்று அனைவரையும் ஒழிப்பேன் என்று எழுந்தான். அப்பொழுது கும்பகர்ணன் ராவணனை பணிந்து வணங்கி, அண்ணா, என்னை பொறுத்தருள வேண்டும். நீ போருக்குச் செல்ல வேண்டாம். அடியேன் போருக்குச் செல்கிறேன். ஆனால் நான் திரும்பி வருவேன் என்பதை என்னால் சொல்ல இயலாது. நான் போரில் இறந்துவிட்டால் நீ சீதையை ராமனிடம் ஒப்படைப்பது தான் நலம். என்னை வென்றவர் தங்களையும் வெல்வார். உன் அரக்க படைகள் அழிவதும் நிச்சயம். உன் மகன் இந்திரஜித் போருக்குச் சென்றால் அவன் லட்சுமணனின் வில்லினால் அழிவது நிச்சயம். பிறகு உனக்கு ஏற்படும் முடிவை அறிந்து கொண்டு அதற்கேற்ப முயற்சி செய். நான் கடைசியாக உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் இது நாள் வரைக்கும் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அவற்றை பொறுத்தருள வேண்டும். இனி நான் தங்கள் முன் நின்று கொண்டிருப்பதில் ஒரு பயனும் இல்லை என்று கண்ணீர் மல்க ராவணனை ஏற இறங்க பார்த்துவிட்டு மனம் நொந்து போருக்கு புறப்பட்டான். அண்ணா, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான். ராவணனின் கண்களில் கண்ணீர் நிரம்ப அசையாது கும்பகர்ணனை பார்த்து கொண்டிருந்தான். அங்கு கூடியிருந்த அனைவரும் துன்பத்தில் ஆழ்ந்தனர். கும்பகர்ணனுக்கு துணையாக ஏராளமான படைகளை ராவணன் அனுப்பி வைத்தான். கும்பகர்ணன் சேனைகள் புடைசூழ வானமும் வையகமும் நடுங்க தேரில் ஏறி போருக்குச் சென்றான். சூலம், வேல், வில், சக்கரம் முதலிய ஆயுதங்களை சுமந்து கொண்டு சேனைகள் அவன் பின்தொடர்ந்து சென்றன. பெரிய மலை போல் தேரில் வரும் கும்பகர்ணனை ராமர் பார்த்து, இவன் யார் என்று விபீஷணனிடம் கேட்டார்.
பெருமானே, இவன் காற்றை விட விரைந்து செல்லும் கால்களை உடையவன். இவன்தான் தவறாக கேட்டுவிட்ட ஒரு வரத்தினால் எப்போதும் உறங்கிக் கொண்டே இருப்பவன். சிவபெருமான் இவனுக்கு அளித்த சூலப்படை இவனிடம் இருக்கிறது. அந்த சூலாயுதத்தை கொண்டு இவன் போரில் தேவர்களை ஓட வைத்தவன். இவனின் பெயர் கும்பகர்ணன். ராவணனுக்கு இளைவன், எனக்கு மூத்தவன் என்றான். கும்பகர்ணன் ராவணனிடம் சீதையை கவர்ந்து வந்தது தவறு என்று கூறியும் அதை ராவணன் கேட்கவில்லை. இவன் சூலத்தை எடுத்தால் அனைத்தையும் அழிக்கும் ஆற்றல் உடையவன் என்றான். விபீஷணன் இப்படி கூறியதை கேட்ட சுக்ரீவன் ராமரிடம், கும்பகர்ணன் பேராற்றல் உடையவன், நற்குணத்தில் சிறந்தவன். இவனை கொல்வதால் நமக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? இவனை கொல்லாமல் நம்முடன் சேர்த்து கொண்டால் விபீஷணன் தன் அண்ணனை இழக்க மாட்டான் என்றான். ராமரும் சுக்ரீவனின் யோசனையை கேட்டு, இதனை கும்பகர்ணனிடம் சொல்வது யார் என்று கேட்டார். உடனே விபீஷணன், தாங்கள் அனுமதி தந்தால் நானே சென்று கும்பகர்ணனிடம் சென்று பேசுகிறேன் என்றான். ராமர் விபீஷணனிடம், விபீஷணா, நீ கும்பகர்ணனிடம் சென்று அவன் விரும்பினால் நம்முடன் வந்து சேர்ந்து கொள்ளச் சொல் என்றார். உடனே விபீஷணன் அங்கிருந்து புறப்பட்டு வானர சேனைகளை கடந்து கும்பகர்ணன் இருக்குமிடம் சென்றான். விபீஷணன் கும்பகர்ணனின் காலில் விழுந்து வணங்கினான். கும்பகர்ணன் விபீஷணனை தழுவிக்கொண்டான். கும்பகர்ணன், நீ ஏன் இங்கு வந்தாய்? நீ உத்தமன், நற்குணத்தில் சிறந்தவன். நம்மில் ஒருவனாவது உயிர் பிழைத்துக் கொண்டாய் என்று மகிழ்ந்திருந்தேன் என்றான். பிறகு, தம்பி விபீஷணா, நீ இங்கு வருவதற்கான காரணம் என்ன? உன்னால் நம் குலம் அழியாத புண்ணியமும் புகழும் பெற்றது என்று நினைத்திருந்தேன். ராமன் உன்னை கைவிட மாட்டான். ராமனிடம் நீ இருக்கும் வரையில் உனக்கு இறப்பு இல்லை. அப்படி இருக்கையில் அவர்களை விட்டு நீ ஏன் இங்கு வந்தாய்? தீவினைகள் அனைத்தும் நீங்க பெற்று மெய்ஞானத்தை பெற்ற விபீஷணா, தவங்களை செய்து ஒழுக்கம், தர்மம் இவற்றை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறாய். பிரம்மதேவன் உனக்கு அழிவு இல்லாத ஆயுளை கொடுத்திருக்கிறான். தம்பி விபீஷணா, உனக்கு அரக்க குலத்தின் குணங்கள் இன்னும் போகவில்லையா? நாங்கள் போரில் மாண்டு இறந்தால் நீ உயிருடன் இருந்தால்தானே எங்களுக்கு ஈமச் சடங்குகள் செய்ய முடியும். நீ இல்லை என்றால் எங்களுக்கு யார் இதை செய்வது என்றான். மேலும் விபீஷணா, அங்கே பார், போருக்கு தயாராக ராமரும் லட்சுமணனும் உள்ளனர். எப்படி இருந்தாலும் அவர்கள் எங்கள் உயிரை பறிக்கப் போகிறார்கள். ஆதலால் நீ சென்று ராமனிடம் சேர்ந்து கொள். ராமர் போரில் வென்ற பிறகு, சீதை ராமனிடம் சேர்ந்த பிறகு அவர்களின் முன்னிலையில் இலங்கையின் ஒப்பற்ற அரசனாக வேண்டும். அதனால் இப்பொழுது நீ ராமனிடம் சென்றுவிடு என்றான். இவ்வாறு கும்பகர்ணன் சொன்னதைக் கேட்ட விபீஷணன், அண்ணா, நான் தங்களிடம் சேர்ந்து கொள்ள வரவில்லை. தங்களிடம் வேறு செய்தியை சொல்ல வந்துள்ளேன் என்றான். அதற்கு கும்பகர்ணன், அப்படியென்றால் நீ கொண்டு வந்த செய்தியை கூறு என்றான். அண்ணா, கருணையே வடிவான ராமர் தங்களை அவர்களுடன் சேர்ந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். தாங்கள் அறவழியில் நடப்பீர்கள் என்றால் ராமருடன் வந்து சேர்ந்து கொள்ளுங்கள். இதுவே என்னுடைய விருப்பமாகும். நீங்கள் ராமருடன் சேர்ந்து கொண்டால் நாம் நம் குலத்தை சிறப்புடன் ஆட்சி செய்யலாம். ராமர் தங்கள் மீது கொண்ட இரக்கத்தாலும் என் மீது கொண்ட அன்பாலும் உங்களை அழைத்து வரும்படி என்னை அனுப்பியுள்ளார். நீங்கள் என்னுடன் வருவது எனது விருப்பமும் ஆகும் என்றான். விபீஷணன் கூறியதைக் கேட்டு கும்பகர்ணன் கண்ணீர் தழும்ப விபீஷணனை தழுவிக்கொண்டான்.
விபீஷணா, உலக வாழ்க்கை நீரின் மேல் எழுதியதற்கு சமமாகும். என்னை நெடுங்காலம் வளர்த்த அண்ணனுக்காக உயிர் கொடுப்பதுதான் என் கடமை. தன் கடமையை மறப்பவன் அறிவற்றவன். கடமை மட்டுமே உடைமை. என் துன்பத்தை நீ நீக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ விரைந்து சென்று ராமனிடம் சேர்ந்துவிடு. பிரம்மன் உனக்கு எண்ணில் அடங்கா வரத்தினை அளித்துள்ளார். அதனால் நீ சிரஞ்சீவியாக வாழப்போகிறவன். நீ அறவழியில் நடக்கும் ராமனிடம் இருப்பதுதான் நியாயம். எனக்கு மரணமே புகழுக்குரியதாகும். இதுவரை எனக்கு உண்ண உணவும் அளித்து என்னை சுமந்த அண்ணனுக்கு உயிரை தருவதுதான் சிறந்தது. இது என்னுடைய கடமையுமாகும். நான் போரில் அனுமன், அங்கதன், சுக்ரீவன், நீலன் முதலிய வானர வீரர்களை வென்று என் ஆற்றலை இந்த உலகிற்கு காட்டுவேன். வானரங்களின் உயிரை பறிப்பேன். நீ தாமதிக்காமல் ராமலட்சுமணரிடம் சேர்ந்து கொள்கொள். நமக்குள் இனி எந்த பேச்சுவார்த்தையும் வேண்டாம். நாங்கள் இறந்த பிறகு எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்வாயாக. இன்று நம் உறவு முடிந்துவிட்டது. இனி நாம் இருவரும் சந்திக்கவும் வாய்ப்பில்லை. ஆதலால் நீ இங்கிருந்து செல் என்றான். பிறகு இருவரும் கண்ணீர் தழும்ப தழுவிக் கொண்டனர். கும்பகர்ணன் விபீஷணனுக்கு விடை கொடுத்து அங்கிருந்து சென்றான். விபீஷணன் அகமும் முகமும் மிகவும் வாடிப்போனது. இனியும் கும்பகர்ணனிடம் பேசுவதில் எந்த பயனும் இல்லை என்று நினைத்து அங்கிருந்து சென்றான். போகும் வழியில் இனி நான் கும்பகர்ணனை எப்போது பார்க்கப் போகிறேன் என்று நினைத்து கும்பகர்ணனை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டு சென்றான். கும்பகர்ணனும் தன் தம்பி விபீஷணனை பாசத்தோடு பார்த்தான். பிறகு இருவரும் அவரவர் வழியில் சென்றனர். விபீஷணன் ராமர் இருப்பிடத்தை அடைந்தான். அங்கு நடந்த அனைத்தையும் ராமரிடம் கூறினான் விபீஷணன். ராமர் விபீஷணனிடம், விபீஷணா, உன் முன்னால் உன் அண்ணன் கும்பகர்ணனை நான் எவ்வாறு கொல்ல முடியும்? அதற்காகத்தான் அவனை இங்கு அழைத்து வரச் சொன்னேன். ஆனால் கும்பகர்ணன் என் அழைப்பை மறுத்துவிட்டான். இனி என்னால் என்ன செய்ய முடியும்? எல்லாம் விதியின் கையில்தான் உள்ளது என்றார். இப்படி ராமர் பேசிக் கொண்டிருக்கும் போது அரக்கப்படைகள் வானரப் படைகளை சூழ்ந்து கொண்டது. போர்க்களத்தில் பெரும் ஆரவாரம் உண்டானது. போர் தொடங்கியது. அரக்க சேனைகளும் வானர சேனைகளும் எதிர்த்து போர் புரிந்தன. வானர வீரர்கள் கற்களையும் மலைகளையும் பாறைகளையும் அரக்கர்கள் மீது எறிந்தனர். அரக்கர்கள் வில், வேல், சூலம் முதலிய ஆயுதங்களை வானரங்கள் மீது எறிந்தனர். அரக்கர்களின் வில்லிலிருந்து வெளிவந்த அம்பு பல வானரங்களை கொன்றது. பதிலுக்கு வானரங்களும் மலை, பாறை, கல், மரம் முதலியவற்றை தூக்கி எறிந்தனர். இப்படி போர் மிக கடுமையாக நடந்து கொண்டிருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த தேவர்கள் திகைத்து நின்றனர். அப்பொழுது கும்பகர்ணன் போர்க்களத்திற்கு வந்தான். அவனிடம் பல வானரங்கள் அகப்பட்டனர். வானரங்கள் மலைகளை தூக்கி கும்பகர்ணன் மீது எறிந்தனர். ஆனால் அதை அவன் தூள் தூளாக்கினான். கும்பகர்ணன் தன்னிடம் அகப்பட்ட வானரங்களை வானத்தில் தூக்கி எறிந்தும், சில வானரங்களை வாயில் போட்டு உமிழ்ந்தும், சில வானரங்களை தன் கால்களால் மிதித்தும் கொன்றான். கும்பகர்ணன் இப்படி வானரங்களை கொன்று குவிப்பதை பார்த்த தேவர்கள் பயந்து நடுங்கினர். அப்போது நீலன் கும்பகர்ணன் மீது பெரும் மலையை தூக்கி எறிந்தான். கும்பகர்ணன் அதை தன் சூலத்தால் பொடி பொடியாக்கினான்.
பிறகு நீலன் கும்பகர்ணனின் தேரில் ஏறி அதிலிருந்த ஆயுதங்களை தூக்கி எறிந்தான். நீலன் எந்த ஆயுதங்களும் இல்லாமல் போர் புரிந்ததால் கும்பகர்ணனும் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தவில்லை. நீலன் கும்பகர்ணனை என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றான். அப்போது கும்பகர்ணன் நீலனை தன் கையால் ஒரு தட்டு தட்டினான். இதனால் நீலன் மயங்கி கீழே விழுந்தான். இதை பார்த்த அங்கதன் கும்பகர்ணன் மீது ஓர் மலையை தூக்கி வீசினான். கும்பகர்ணன் அந்த மலையை தன் கைகளால் தூள் தூளாக்கினான். பிறகு அவன் அங்கதன் மீது ஓர் அம்பை ஏவினான். அங்கதன் அந்த அம்பை தன் கைகளால் பிடித்து கும்பகர்ணன் மீது எரிய ஓடி வந்தான். அப்போது கும்பகர்ணன் அங்கதனை பார்த்து, வானரமே, நீ யார்? வாலியின் மகனா? இல்லை சுக்ரீவனா? இல்லை இலங்கைக்கு தீ வைத்த அனுமனா என்றான். அதற்கு அங்கதன், நான் அரக்கப்படைக்கு தலைவன். உன் அண்ணனான ராவணனை தன் வாலில் கட்டி ரத்தம் சிந்த 8 திசைகளிலும் தாவி போர் புரிந்த வாலியின் மகன் நான். என் பெயர் அங்கதன். என் தந்தையைப் போலவே நானும் உன்னை என் வாலில் கட்டி ராமரின் பாதங்களில் வீழ்த்துவேன் என்றான். அப்போது கும்பகர்ணன், நீ சொல்வது சரிதான். உன் தந்தையை ஓர் கணையால் வீழ்த்திய ராமனுக்கு நீ செய்ய வேண்டிய தொண்டு மிகவும் பாராட்டத்தக்கது என்று நகைத்தான். அப்போது அங்கதன் மலைகளை தூக்கி கும்பகர்ணன் மீது வீசினான். அம்மலை கும்பகர்ணன் மீது பட்டுப்பொடியானது. கும்பகர்ணன் தன் சூலாயுதத்தை அங்கதன் மீது வீசினான். அங்கதன் அந்த சூலாயுதத்தை தன் கைகளால் பிடித்து கும்பகர்ணன் மீது திருப்பி எறிந்தான். கும்பகர்ணன் அந்த சூலாயுதத்தை பொடி பொடியாக்கிவிட்டு அங்கதன் மார்பில் ஓங்கி குத்தினான். இதனால் அங்கதன் அந்த இடத்தில் மயங்கி விழுந்தான். அங்கதன் மயங்கி கீழே விழுந்ததை பார்த்த அனுமன் அங்கே ஓடி வந்தான். ஒரு பெரிய மலையை தூக்கி கும்பகர்ணனை நோக்கி வீசினான். கும்பகர்ணன் அம்மலையை தன் கையால் பிடித்து திரும்ப அனுமன் மீது வீசினான். அப்போது வானர வீரர்கள் அங்கதனை அங்கிருந்து தூக்கிச் சென்றனர். அனுமன் மறுபடியும் ஒரு மலையை தூக்கி, அரக்கனே, இந்த மலையை நான் உன்மேல் எறிவேன். இந்த மலையை உன்னால் தவிர்க்க முடியுமானால் நீ மிகவும் வலிமை மிக்கவன். உன் வலிமையை அனைவரும் போற்றுவர். அப்படி இல்லாமல் இந்த மலையால் தாக்கப்பட்டால் நீ என்னிடம் தோற்றவன் ஆவாய். பிறகு உனக்கும் எனக்கும் போர் இல்லை. நான் இங்கிருந்து சென்று விடுவேன் என்றான். கும்பகர்ணன் இதை கேட்டு, நான் உன் வலிமைக்கு குறைந்தவன் இல்லை என்று கூறி சம்மதித்தான். பிறகு அனுமன் அந்த மலையை கும்பகர்ணன் மீது தூக்கி எறிந்தான். கும்பகர்ணன் அந்த மலையை தூள் தூளாக்கினான். இதனை பார்த்த அனுமன், இவன் மிகவும் வலிமை படைத்தவன். இவனை ராமரை தவிர வேறு எவராலும் கொல்ல முடியாது என்று நினைத்து அங்கிருந்து சென்றான். அப்பொழுது லட்சுமணன் அங்கு வந்து போர் புரிவதற்கான அடையாளமான தன் நாணை இழுத்து பெரும் ஓசையை எழுப்பினான். பிறகு அங்கு ஆயிரம் ஆயிரம் அம்புகளை ஏவி அரக்கப்படைகளை கொன்று குவித்தான். லட்சுமணனின் கரவேகத்தைக் கண்டு கும்பகர்ணன் வியந்தான். பிறகு கும்பகர்ணன் லட்சுமணன் முன்வந்து நின்றான். கும்பகர்ணன் தேரின் மீது ஏறி நின்று போர் புரிந்தான். இதனை பார்த்த அனுமன் லட்சுமணனை தன் தோளில் ஏறி நின்று போர் புரியச் செய்தான். கும்பகர்ணன் லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா, நீயோ ராமனின் தம்பி, நானோ ராவணனின் தம்பி. நம் இருவரின் போரை காண தேவர்கள் முதலானோர் இங்கு வந்துள்ளனர். சூர்பனகையின் மூக்கை அறுத்த உன்னை இன்று அடியோடு ஒழிப்பேன் என்றான். அதற்கு லட்சுமணன், அரக்கனே, வீரர்கள் சொல்லால் பெருமை பேச மாட்டார்கள், வில்லால் தான் பேசுவார்கள். உன்னை போல் வீண் பேச்சு பேச நான் விரும்பவில்லை. நான் என் வில்லினால் பேசுவேன் என்றான். லட்சுமணனுக்கும் கும்பகர்ணனுக்கும் மிக கடுமையாக போர் நடந்தது. கும்பகர்ணன் விடுத்த அம்புகளையெல்லாம் லட்சுமணன் அடித்து ஒழித்தான். பிறகு லட்சுமணன் தன் வில்லை கொண்டு கும்பகர்ணனின் தேர் முதலியவற்றை ஒழித்தான். கும்பகர்ணன் மீதும் அம்புகளை ஏவி தாக்கினான். இதனால் கும்பகர்ணன் கடும் கோபம் கொண்டான். இப்பொழுதே உன்னை கொல்கிறேன் என்று கூறி லட்சுமணன் மீது கூர்மையான சூலாயுதத்தை வீசினான். லட்சுமணன் அந்த சூலாயுதத்தை ஒழித்தான். லட்சுமணன் கும்பகர்ணன் தரையில் நின்று போர் புரிவதைக் கண்டு மனமிறங்கி அனுமனின் தோளில் இருந்து இறங்கி போர் புரிந்தான். அப்பொழுது ராவணன் கும்பகர்ணனுக்கு துணையாக அரக்க சேனைகளை அனுப்பி வைத்தான். புதியதாக ஓர் அரக்க படைகள் வருவதைக் கண்ட வானரங்கள் அங்கிருந்து ஓடினர். பிறகு கும்பகர்ணன் சுக்ரீவனிடம் போர் புரிய தொடங்கினான். அப்போது கும்பகர்ணன் சுக்ரீவன் மீது ஓர் கூர்மையான சூலாயுதத்தை எறிந்தான். சூலாயுதம் வந்த வேகத்தை பார்த்த அங்கிருந்தவர்கள் இறந்தான் இறந்தான் என்று கத்தினார்கள். இதனை பார்த்த அனுமன் மின்னலை போல் வேகமாகச் சென்று அச்சூலாயுதத்தை பிடித்து ஒடித்தான். இதை பார்த்த கும்பகர்ணன் அனுமனின் வலிமையை பாராட்டினான். அனுமனின் வலிமையை கண்ட கும்பகர்ணன், நீ என்னுடன் போர் புரியவா என்று அழைத்தான். அதற்கு அனுமன், நான் உன்னுடன் போர் செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்த பிறகு உன்னுடன் போர் செய்வது தவறு என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். அப்பொழுது சுக்ரீவன் கும்பகர்ணனை தன் கைகளால் தாக்கத் தொடங்கினான். மிகவும் பலம் கொண்டு சுக்ரீவன் அவனை தாக்கினான். கும்பகர்ணன் அவனை பார்த்து, உன் வலிமை மிகவும் சிறந்தது, ஆனால் இன்று நான் உன்னை அழித்து விடுகிறேன் என்றான். பிறகு இருவரும் எதிரும் புதிருமாக மாறி மாறி சண்டையிட்டனர். இருவருக்கும் இடையில் கடும்போர் நிகழ்ந்தது. இருவரும் வெகு நேரம் சோர்வடையாமல் சண்டையிட்டனர். கும்பகர்ணனின் அடியை சுக்ரீவனால் தாங்க முடியவில்லை. இதனால் அவன் மயங்கி கீழே விழுந்தான். மயங்கிய சுக்ரீவனை கும்பகர்ணன் தன் தோளில் தூக்கிக் கொண்டு நகருக்குள் சென்றான். அப்பொழுது சுக்ரீவன் எந்த உணர்வின்றி மயங்கியிருந்தான். அங்கிருந்த வானரங்கள் தங்கள் அரசன் கும்பகர்ணனின் கையில் அகப்பட்டு செல்வதை பார்த்து மிகவும் புலம்பி அழுதனர். இதை பார்த்த அரக்கர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். கும்பகர்ணன் சுக்ரீவனை தூக்கிச் செல்வதை பார்த்த அனுமன், இவனிடம் நான் சண்டையிட மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டேனே என்று நினைத்து என்ன செய்வதென்று தெரியாமல் கும்பகர்ணனை பின்தொடர்ந்து சென்றான். வானரங்கள் ஓடிச் சென்று ராமரிடம், எங்கள் அரசன் சுக்ரீவனை கும்பகர்ணன் தூக்கி கொண்டு செல்கிறான், இனி எங்களுக்கு யார் துணை என்று கூறி அழுதார்கள். இதை கேட்ட ராமர் நெருப்பு போல் கண்கள் சிவக்க எழுந்தார். தன் வில் மற்றும் அம்பை கையில் எடுத்துக்கொண்டு கனப்பொழுதில் இலங்கை நகர் வாயிலை அடைந்தார். கும்பகர்ணன் சுக்ரீவனை இலங்கை நகருக்குள் கொண்டு சென்று விட்டால் பெரும் ஆபத்து ஏற்படும் என்று நினைத்து தன் வில் மற்றும் அம்பை கையில் எடுத்துக்கொண்டு கனப்பொழுதில் இலங்கை நகர் வாயிலை அடைந்தார். கோட்டையின் வாயில்கள் அனைத்தையும் தன் அம்புகளை ஏவி அடைத்தார்.
அந்த அம்புகளை கடந்து இலங்கை நகருக்குள் செல்ல கும்பகர்ணனால் முடியவில்லை. பிறகு மிதிலை கடந்து போக நினைத்த அவனுக்கு அங்கும் அம்புகள் அவனை தடுத்தது. பிறகு அவன் இலங்கை நகருக்கு திரும்ப முடியாமல் திரும்பினான். திரும்பும்போது ராமர் அவனை எதிர்த்து நிற்பதை கண்டான். ராமா, உனக்காக தான் நான் காத்து கொண்டிருந்தேன். வலிமையுடையவர் செய்யும் போரில் நான் உன் தம்பி லட்சுமணனுடனும் போர் செய்யவில்லை, அனுமனுடனும் போர் செய்யவில்லை, சுக்ரீவனிடமும் போர் செய்யவில்லை. ஏனென்றால் இவர்கள் யாரும் எனக்கு நிகரானவர்கள் இல்லை. உனக்காக தான் நான் காத்து கொண்டிருந்தேன். இந்த சுக்ரீவனை நீ காப்பாய் என்றால் நிச்சயம் நீ சீதையை மீட்பாய் என்றான். கும்பகர்ணன் பேசியதை கேட்டு ராமர் புன்னகைத்தார். பிறகு ராமர், சுக்ரீவனை தூக்கி கொண்டு வந்த உன்னையும் மலை போல் உள்ள உன் தோளையும் நான் சாய்க்கவில்லை என்றால் உனக்கு தோற்றவனாவேன் என்று கூறிவிட்டு கும்பகர்ணனின் நெற்றியை குறிவைத்து அம்புகளை எய்தினார். பிறகு கும்பகர்ணனின் நெற்றியிலிருந்து இரத்தம் ஆறு போல் வழிந்தது. அந்த இரத்தம் சுக்ரீவனின் முகத்தில் பட்டு மயக்கம் தெளிந்து எழுந்தான். அப்பொழுது கும்பகர்ணன் மயங்கி ஒரு மலை விழுவது போல் கீழே விழுந்தான். அடுத்த பதிவில் ராமர் கும்பகர்ணனுக்கு அளித்த வரத்தை பற்றி பார்ப்போம். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். வாழ்க வளமுடன்.